எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் திக் அவல் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம நல்லா வறுத்துக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் வாசம் வரணும், நல்லா மொறுமொறுன்னு வறுபடணும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அவல் கேசரி கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி மற்ற எல்லா விசேஷங்களுக்கும் நைவேத்தியமாக இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யில் பாதாம் வறுத்துக்கிறேன். முந்திரி, திராட்சை நீங்கள் எது வேணாலும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ஆறுன அவலோட மூணு ஏலக்காய் விதைகளையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை பொடி பண்ணி எடுத்துக்குவோம். வெல்லத்தை துருவிட்டு முக்கால் டம்ளர்லேருந்து ஒன்றரை டம்ளர் எடுத்துக்கலாம். நான் ஒரு டம்ளருக்கும் கொஞ்சம் குறைவாக வெல்லத்தை நுணுக்கி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு அளவு சரியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை கரைய விட்டுடலாம். இன்னொரு ஸ்டவ்வில் ரெண்டு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சுக்குவோம். ஒரு டம்ளர் அவலுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி நமக்கு தேவை. நமக்கு வெள்ளைக்கரைசல் கொதி வந்ததும் தனியாக வச்சிடலாம். பாதாம் வறுத்த அதே நெய்யில் நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அவல் பொடியை ஃப்ளேம் நல்லா குறைச்சிட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நமக்கு நல்லா அவல் வெந்து வரணும். நல்லா அவல் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெள்ளைக்கரைசல் சேர்க்கணும். வெள்ளைக்கரைசலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நம்ம விருப்பம்தான், நீங்கள் எந்த அளவு வேணுமோ அது வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம பிரசாதமாக ரெடி பண்ணுறனால நான் கொஞ்சமாக ஜாதிக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். துருவிட்டு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். பச்சை கற்பூரம் இருந்தாலும் அதே மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நமக்கு கோவில் பிரசாதம் போல் ஒரு நல்ல வாசமாக நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் மற்ற நைவேத்தியம் ரெசிபிஸ் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். நீங்களும் வரப்போகிற விசேஷங்களுக்கு பிரசாதமாக செய்து பாருங்கள். Thank you.